இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி நாலு நான்காவது வசனம். சங்கீதம் முப்பத்தி நாலு நான்கு. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். தாவீது சொன்ன ஒரு வார்த்தை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிற ஒரு நன்மை என்ன தெரியுமா? நம்முடைய பயத்திலிருந்து நம்மளை விடுவிக்கிறார். அநேக நேரம் அநேக காரியங்களை குறித்து பயப்படுகிறோம். நம்முடைய எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறோம், நம்முடைய உடல் நலத்தை குறித்து பயப்படுகிறோம், நம்முடைய பிள்ளைகளை குறித்து பயப்படுகிறோம். காரணம் இல்லாமலே சில நேரம் பயம் வருகிறது. நம்முடைய பெற்றோர்களை குறித்து பயப்படுகிறோம், வேலையை குறித்து பயப்படுகிறோம், எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறோம். பலவிதமான பயங்கள் வருகிறது. ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு பயத்திலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை தருகிறார். இன்னைக்கு எதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்வதற்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தருகிறார். கர்த்தரை தேடுங்கள், எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்கலாக்கி விடுவார். நீங்கள் பயப்படுகிற நாளில் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்க, கர்த்தரை தேடுங்க, அவர் பயத்துக்கு நீங்களாக்குவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை தேடுகிற கிருபைகளை எங்களுக்கு தாங்க. கர்த்தரை தேடுகிறவர்களை எல்லா பயத்திலிருந்து நீ நீங்களாக்குகிற தேவன் உம்முடைய பிள்ளைகளை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பீராக. அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை பயத்துக்கு நீங்களாக்குவார்.